வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியை வந்து, அதாவது என்னுடைய தோட்டத்தில் வந்து தக்காளி அறுவடை செய்ய போகிறேன். அதாவது முதல் அறுவடை செய்ய போகிறேன். அந்த முதல் அறுவடை எப்படி செய்யறேன்னு சொல்லி காட்ட போகிறேன். அதே நேரத்தில் அந்த அறுவடை செய்த தக்காளியை நான் சமைச்சு உங்களுக்கு அதையும் காட்ட போகிறேன். அதைத்தான் இந்த காணொலியில் உள்ளடக்க போகிறேன். இப்போ நான் முதல்ல உங்களுக்கு என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற தக்காளியை அழகாக காட்டுறேன் பாருங்க. எப்படியெல்லாம் காய்ச்சிருக்குண்டு இங்கே பாருங்க, இதில் காய்ச்சிருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பலவிதமான தக்காளிகள் எல்லாம் ஒண்டா சேர்ந்து தான் நிற்கணும். பாருங்க, இதுக்குள்ள நல்ல பெரிய தக்காளி எல்லாம் நிற்கிது. அந்த பெரிய தக்காளிகளை தான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். அதே நேரத்தில் அந்த செடி தக்காளி இருக்குத்தானே, இதை நாங்கள் செடி தக்காளின்னு சொல்லுவோம், செடி தக்காளின்னு சொல்லுவோம். அதுலேயும் 2-3 இனம் இருக்குது, அவைகளும் நிற்கணும். பாருங்க, நல்ல அழகழகாக காய்ச்சி நிற்கணும். பார்க்குற இடமெல்லாம் தக்காளியாக தான் இருக்குது. நல்ல அழகாக காய் பிடிச்சி இங்கே பாருங்க, காய் பிடிச்சி அங்கே பழுத்தும் இருக்கணும். அதுக்குள்ள இங்கே பார்த்தீங்கன்னா பழுத்து காய்ச்சி எல்லாம் இருக்கணும். அதே நேரத்தில் பூவும் பிடிச்சிருக்குது. இங்கால புதுசாக உருவாக்கின கண்டுகள் அது நிற்கிது. அந்த கண்டுகளும் பூத்து கொண்டு வருகுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தக்காளியின் கொப்புகளை வெட்டி வச்சா அப்படியே மண்ணுக்கு தாட்டா கண்டுகள் வருமென்னு சொல்லி, ஆனால் எல்லாம் வரையில இதில் ஒன்று மட்டும் வருகுது, அங்காலேயும் ஒரு கண்டு வருகுது. நான் இதை செய்து பார்த்தேன் நான். ஆனால் சில பேர் சொல்லினோம் என்னென்னு சொன்னால், இதை கொப்புகளை வெட்டி நாங்கள் தண்ணிக்குள்ளே வேர்விட வச்சு அதுக்கு பிறகு தான் வைக்க வேணும்னு சொல்லி, நல்லபடியாக அடுத்த முறை நான் அந்த முயற்சியையும் செய்யலாம்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். கத்தரிக்காய்க்கு இடையில் தக்காளி மரமும் 1-2 வச்சு நான் அதுவும் இதில் காய்ச்சி கொண்டு வருகினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வீட்டு தோட்டம் உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டியிருக்கிறேன். ஆனால் இந்த அடுத்த வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பழங்கள், நல்ல பழ மரங்கள் எல்லாம் நட்டிருக்கிறோம். பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, குல குலையாக காய்ச்சிருக்குது. பார்க்க நல்ல ஆசையாக இருக்குது. இவற்றை அனுமதி பெற்று நாங்களும் பிடுங்கி எடுக்கலாம். இங்கே மட்டும் படர விட்டு இருக்கிறோம். பழமரங்கள் தானே, ரெண்டாவிட்டா ரெண்டபடியாக அது படர்ந்து வளர்ந்தாலும் பரவாயில்லை. இதிலும் சின்ன சின்ன பழங்கள், பழமரங்கள் இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக நிற்கிது. நல்லா அழகாக இருக்குது. இது எங்கட பக்கத்து வீட்டு தோட்டம்.
பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அப்படியே நின்று ஒரு படம் எடுக்கணும் போல் இருக்குது. சொன்னால் இந்த சுக்கினி, அதாவது சீமை சுரக்காய்களுக்கு இடையில் வந்து நான் தக்காளிகள் வச்சு நான் இதுவும் வேறு வகையினம், அதுவும் எல்லாம் காய்ச்சி காய்ச்சி கொண்டு சின்ன சின்ன குட்டி குட்டி காயெல்லாம் வருகுது பாருங்கோ. அழகாக காய்ச்சி கொண்டு வருகுது. எல்லா மரத்துலையுமே பூ வந்திருக்குது. தக்காளி வச்சுருந்தேன்னா இந்த உருளைக்கிழங்குக்கு இடையில் உருளைக்கிழங்கு நான் அறுவடை செய்த நான் அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். முழுக்க அறுவடை செய்யலை, கொஞ்சமாக அறுவடை செய்து போட்டு வேறு கண்டுகள் வச்சிருக்கிறேன். மிச்சத்தை தேவைக்கேற்ற மாதிரி அறுவடை செய்வோம்னு சொல்லி பாருங்க. இதிலும் தக்காளியல் காய்ச்சிருக்குது, நாங்கள் பிடுங்கி எடுக்கணும். இது இன்னொரு இனம். இதுக்குள்ள பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயே நான் வச்சுருந்தேன். நான் பாருங்க காயல் வந்திருக்குது. தக்காளி இந்த முறை எங்களுக்கு நிறைய காய்ச்சி வந்திருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயெல்லாம் காய்ச்சி காய்ச்சி நிற்கணும் மறைவுக்குள்ள. இதுவும் வேறு ஒரு இனம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் என்னுடைய கத்தரிக்காய்கள் எல்லாம் பாருங்க எப்படி காய்ச்சிருக்கணும்னு சொல்லி நல்லா அழகாக காய்ச்சிருக்கணும். இங்காலும் பாருங்கோ காய்ச்சி காய்கள் எல்லாம் நல்லா அழகாக தொங்குது. இதிலும் நீள, அது குண்டு கத்தரிக்காய், இது வந்து நீள கத்தரிக்காய். நான் வந்து வைக்கல் போட்டு அதுக்கு மேலால் வச்சிருக்கிறேன். நல்லா அழகாக கத்தரிக்காய் வளர்ந்துருக்குது. அதுக்கு நான் நல்ல வடிவாக வைக்கலெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். வெள்ளை கத்தரிக்காய் மூன்று நல்ல அழகாக காய்ச்சி வந்திருக்குது. பார்க்க நல்லா ஆசையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர விட்டுட்டு வெட்டுவோம். வெங்காய தாளுகள் எடுக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் நான் திரும்ப வச்சிருக்கிறேன். இந்த பீட்ரூட்டுகளுக்கு இடையில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இதில் உள்ள வெங்காயங்கள் எல்லாம் நான் எடுத்துட்டு பீட்ரூட் பயிற்சிக மாற்று பயிராக செய்திருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. நிறைய பீட்ரூட் கன்றுகள் உருவாக்கி இருக்கிறேன். நல்ல வடிவாக வளர்ந்து கொண்டு வருகிறது. இங்கே பாருங்கோ, இதில் எல்லாம் பீட்ரூட் கன்றுகள் தான். பீட்ரூட் கண்டு இடைக்கிடைக்கிட சின்ன மிளகாய் கன்றுகளையும் நான் வச்சிருக்கிறேன். நல்லா அழகாக வருகிறது பாருங்க. இங்கே 3 இலையோட ஒரு காய் தள்ளுது கத்தரிக்காய். தக்காளிகளை அறுவடை செய்வோம். இன்னைக்கு அறுவடை செய்து பால் கறி வைக்க போகிறோம். நல்ல பெரிய காயாக வெட்டி எடுப்போம். பாருங்க, அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதிலும் ஒரு பெரிய காய் இருக்குது, அதையும் வெட்டி எடுப்போம்.
பாருங்க, அறுவடை செய்திருக்கிறேன். இன்றைக்கு எங்களுக்கு பால் கறிக்கு காணும். 3 தக்காளி நல்ல வடிவாக அறுவடை செய்திருக்கிறேன். இது எங்களுக்கு இன்றைக்கி பால் கறிக்கு காணும். அதே நேரத்தில் போஞ்சியும் நான் அறுவடை செய்ய போகிறேன். பிறகு நான் எல்லாத்தையும் அறுவடை செய்து போட்டு உங்களுக்கு நான் அழகாக காட்டுறேன். பாருங்க, தக்காளியை நல்ல வடிவாக காய்ச்சிருக்குது. இதை நான் பழுக்க விட இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து பழங்கள் வந்து எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்படி காய் தக்காளி கிடைக்கிறது கஷ்டம். ரெண்டபடியாக இந்த காய் தக்காளிகளை நாங்கள் வெள்ளைக்கறி, அதாவது பால் கறி வைக்கிறோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு அந்த பால் கறி வைக்கிறதுக்கு இங்கே எங்களுக்கு அந்த தக்காளி கிடைக்கிறே இல்லை. ரெண்டபடியாக நான் இதை ஒரு பழுக்க வெளிக்கிற தருவாயில் நான் அறுவடை செய்திருக்கிறேன்றதான் உண்மை. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள நிறைய போனன்கள் எல்லாம் நிற்கிது. காய்ச்சி வந்துட்டு இப்போ அதுகளையும் நான் அறுவடை செய்ய போகிறேன். பாருங்கோ, இது கொடி அப்படியே மேலே போய் இனி போக இடம் இல்லாமல் நிற்கிது. அதையெல்லாம் மடித்து நான் கட்ட வேணும். இப்போ நாங்கள் போஞ்சி இங்கே பாருங்க, போஞ்சி இந்த எல்லாம் காய்ச்சி காய்ச்சி நிற்கி நம்படிவா உள்ளுக்கு மறைஞ்சு மறைஞ்சு. பாருங்க, நான் பிடுங்கி காட்டுறேன் உங்களுக்கு. இந்தா பாருங்கோ, இப்படி மறைஞ்சு மறைஞ்சு நிறைய நிற்கினோம். இப்படி நிறைய நிற்கிது. நாங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி எடுப்போம். இதுலேயும் ஒரு தக்காளி கொப்பண்டு வெட்டி வச்சிருக்கிறேன். ஆனால் இது வாடை இல்லை, இது வருகுது. நான் நினைக்கிறேன் இது வளருமென்று சொல்லி வளர்ந்து காய்ச்சா உங்களுக்கு காட்டுறேன். அந்த கொப்புகள் வெட்டி வளர்க்கிறதுன்ற வெட்டி எப்படி அமையுதுன்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். பாருங்கோ, ஒன்று பிடுங்கி இருக்கிறேன் சீமைச்சுரக்காய். பாருங்கோ, இது அடுத்த மரத்தில் எவ்வளோ ஒரு பெரிய காய் காய்ச்சிருக்கிறாருன்னு சொல்லி சீமைச்சுரக்காய். பாருங்கோ, இது முதல் காய், நல்ல வடிவாக பெருசாக வருது. இப்போ நான் ஒன்று பிடுங்கி இருக்கிறேன் எங்களோட பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்காக. நூல்கோலெல்லாம் பிடுங்குறதே கஷ்டம். இலையெல்லாம் பிடுங்கி வருது. இவ்வளோ பெருசாக விளைஞ்சு வந்திருக்குதுன்னு. நல்ல மண்.
பாருங்க, இதுவும் ஒரு பெருசு நல்லா முத்திட்டது. கொண்டு நாங்கள் கொடுப்போம். கொம்போஸ்ட்டுகள் கொண்டு வந்து நான் பாருங்கோ, குறிப்பிட்ட இடத்துல இந்த கொம்போஸ்ட்டுகளை தாட்டு கொண்டு வரேன். அதைத்தான் செய்ய போகிறேன். தாட்டு விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு அடுத்த முறை நல்ல மண் வந்து நல்ல வளமாக வரும். இது போட்டுட்டு மண்ணால் மூடி விட்டால் எங்களுக்கு அடுத்த முறை இந்த மண் நல்ல வளமாக வரும். எல்லாம் போட்டிருக்கேன் கொம்போஸ்ட். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடங்களில் அன்றாட கழிவுகளை போட்டு கொண்டு வா. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து இந்தியன் சமையலுக்கான காய்கறிகளை நான் அறுவடை செய்திருக்கிறேன். அதைத்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்க, இவ்வளவு நான் அறுவடை செய்திருக்கிறேன். இது தக்காளி தான் இன்றைக்கு மெயின். என்னென்னு சொன்னால் தக்காளி வந்து பால் கறி வைக்க போகிறேன். மற்றது இந்த போஞ்சி இனத்திலும் எல்லா இனத்திலும் கலந்து தான் வெட்டி இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் எல்லாம் கலந்து வைக்கிறேன். நான் எல்லா சத்துக்களும் ஒன்றா சேருந்தானே எல்லாம் கலந்து பால் கறி வைக்கலாம். இன்றைக்கி நான் அறுவடை செய்த எல்லா மரக்கறிகளையும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதில் மெயினாக வந்து தக்காளி தான். தக்காளி பால் கறி வைக்க போகிறேன். இடத்துல நான் முயற்சி செய்து நான் இந்த தக்காளியை எப்படி பால் கறி வைக்கிறேன் என்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சி செய்கிறேன்.
சிவப்பு காரமான மிளகாய் ஒன்று. இது எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயம், அதையும் போடுவோம். ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் தாளிச்சும் போட போகிறேன் வெங்காயம். என்னுடைய ஒரு வெங்காயம். இது வந்து எங்களோட தோட்டத்தில் முளைச்ச சிவப்பு மிளகாய். எல்லாமே தோட்டத்தில் விளைஞ்சதை தான் போட்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான உப்பு போடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான மஞ்சள் போடுவோம். இதுக்கு இறால் போட்டு சமைச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் நான் இறால் போட இல்லை. இறால் இருக்கிறவ இறால் போட்டு சமைச்சிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது இதுக்கு தேவையான தண்ணியை நாங்கள் விடணும். இப்போ அளவாக தான் விட வேணும். மற்றபடியாக நாங்கள் கொஞ்சமாக விடுவோம். தேங்காய் பாலும் விட போகிறோம். தக்காளி ஹெதியாக அவிஞ்சிடும். மற்றபடியாக அதிக தண்ணீர் நாங்கள் சேர்க்க தேவை. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான பாலை விடுவோம். அந்த அவிஞ்சிட்டுது. விரும்பினவர்கள் மசிச்சு கொள்ளலாம். ஆனால் நான் மசிக்கல. தேங்காய் பால் தான் விட்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு நாங்கள் தாளிப்பு போடுவோம்.
இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.